Hi friends, welcome to சிக்கனமான சுவையான சமையல் சேனல். இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். நம்ம எடுத்திருக்க மீன் பார்த்திங்கன்னா காரப்பொடி மீன் எடுத்திருக்கோம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றதை வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ சீக்கிரமாக உங்களை வந்து சேரும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுன்றதை பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணியும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ குழம்பு கொதிக்க வெயிட் பண்ணலாம். நல்லாவே கொதிச்சிடுச்சு. எங்கள் அப்பா வந்து மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வெறும் குழம்பு நாங்கள் எடுத்து வச்சிடுறோம். இப்போது ஆல்ரெடி வாஷ் பண்ண மீன் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மீன் போடுறதுனால மீன் எதுவுமே உடையாது. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அப்போ தான் மீன் நம்மளுக்கு நல்லாவே வெந்தும் இருக்கும், எதுவும் குழஞ்சும் போகாது. இந்த காரப்பொடி மீனோட நன்மைகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கால்சியம் குறைபாடு உள்ளவங்க இந்த மீன் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் விட்டமின் ஏ, இ ரெண்டுமே இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் புரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால டயட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பாடு மீன் குழம்பு கணவாய் மீன் தொக்கு வச்சு நம்ம சாப்பிட்றலாம்.